குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
கேரளாவில் ஒரே இரவில் மூன்று ஏடிஎம்களில் கொள்ளையடித்துவிட்டு கண்டெய்னர் லாரியில் தப்பி வந்த கொள்ளையர்களை நாமக்கல் போலீசார் சுட்டு பிடித்தனர். நடந்த சம்பவம் குறித்து சேலம் சரக டிஐஜி உமா விளக்கம் கொடுத்தார்.
நம்ம நாமக்கல் எஸ்பி அவங்களுக்கு திருச்சூர்லேருந்து எஸ்பி ஒரு தகவல் சொல்கிறாங்க. திருச்சூரில் ஒரு மூணு ஏடிஎம் உடைக்கப்பட்டு அங்கேருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாகவும் அது ஒரு கிரேட்டா காரில் வர்றதா தகவல் சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறோம். வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்ணுறோம். எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய வாகனம் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்ணுறோம். பண்ணிகிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன தகவல் வருதுன்னா, அந்த கிரேட்டா கார் வந்து ஒரு கண்டெய்னர், அந்த அந்த கண்டெய்னர் லாரியில் வர்ற மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்குமா, எட்டு எட்டு மணி போல், எட்டே முக்கால் போல் நம்மளுடைய டீம், அதாவது நாமக்கல் டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
எட்டு மணி, எட்டு எட்டே முக்கால்,
அப்படி பண்ணி பள்ளிப்பாளையம் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்டில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கோம்.
குமாரபாளையம்.
குமாரபாளையம் ரோட்டில் வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டெய்னர் லாரி நிற்காம போகுது. ஸோ நிற்காம போகிறதுனால அதை வந்து சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும் போது அது டுவர்ட்ஸ் சங்ககிரி போகுது. சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கிறனால திருப்பி அந்த வண்டி மறு போன வழியிலேயே திரும்பி வருது. திரும்பியும் ஒரு ரெண்டு முறை அவங்க சங்ககிரி சுற்றிட்டு அடுத்ததாக வெப்படை ரோடு எடுக்கிறாங்க. வெப்படை ரோடு எடுத்து வரும்போது இந்த சன்னியாசிப்பட்டி கிட்ட அவங்க ரேஷ் டிரைவிங் எல் அதுக்குள்ளே எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் வந்து அலர்ட் பண்ணி அங்கங்கே வந்து ஸ்ட்ரென்த் போட்டிருந்தோம். செக் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப ரேஷன் ரொம்ப வேகமாக அந்த வண்டியை ஓட்டி ஒரு ரெண்டு பைக்கு ஒரு கார், பப்ளிக்கோட பைக்கு கார் எல்லாத்தையும் அடித்து இந்த வண்டி வந்துட்டுருக்கு. வந்துட்டு இருந்தோடனே நம்ம போலீஸ் அந்த வண்டியை நிறுத்தினதுக்கப்புறமா அந்த டிரைவரை இறக்கி அவரை செக்யூர் பண்ணிடுறோம். செக்யூர் பண்ணிவிட்டு அந்த கேபினில் வந்து ஒரு நாலு பேர் கூட இருக்காங்க. அந்த லாரியில், அந்த கண்டெய்னரில் அந்த நாலு பேரையும் எடுக்கிறோம். அப்போ இது வந்து திருச்சூர்லேருந்து வந்த வண்டி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே இந்த வண்டியை சன்னியாசிப்பட்டிலேருந்து நம்ம வந்து வெப்படை நோக்கி, இந்த வெப்படை ஸ்டேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம். வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு. கூட நம்ம போலீஸ் வராங்க. முன்னாடி போலீஸ், பின்னாடியும் போலீஸ் போட்டு அந்த வண்டி வருது. அப்படி வரும்போது கண்டெய்னர் லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்டு, ஒரு சத் சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம். கதவை திறக்க சொல்லும் போது கதவை திறந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க. ஜுமான் வந்து வண்டியை, அந்த கதவை, கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும், அவர் தான் திறந்து தராரு. திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோட இறங்கி குதிக்கிறான். குதிச்சு ஓடுறான். ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான். நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறோம். எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போகிறாரு. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில் இறங்கி அந்த ஃபஸ்ட்டு போகிற அசருதீன் அப்படிங்கிறவர் ஃபஸ்ட்டு ஓடிடுறாரு. அவர் பையோட பணப்பையோட ஓடுறாரு. ஜுமான் போனவர் வழுக்கி விழுந்துடுறாரு. அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போகிறாரு. செக்யூ எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துறாரு. விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்ட் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாயிடுச்சு. அதனால் அவர் சுட் சுட்டுறாரு. அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த ஏதோ சவுண்டு கேட்டு திரும்பினானான்னு திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டி நிற்க சொல்கிறார், நில்லுன்னு சொல்கிறாரு. அவன் பணப்பையை கீழே போட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் நிறையா இருக்குது, அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுகிறான். ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ்ட் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு. அதனால் அவர் சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதில் க கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு. அவனை சுட்டு கஸ்டடிக்கு கொண்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாச்சு, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து ஏடிஎம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஏடிஎம் பணத்தை திருடுறது தான் இவங்களோட எமோ. இவங்க பெரும்பாலும் ஹரியானாவில் பல்வால் டிஸ்ட்ரிக்ட் இப்போ நம்ம செக்யூர் பண்ணியிருக்கவங்க ஒரு அஞ்சு பேர் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டும் இன்னொன்று வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. இனி ஃபர்தராக வந்து நம்ம என்கொயரியில தான் இவங்களோட ரோல் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து நம்ம கோயம்புத்தூர் மருத்துவமனையில் சேர்த்து அவருடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கான முயற்சி நடந்துட்டுருக்கு. அதை தொடர்ந்து வந்து மற்ற மற்றவங்ககிட்டையும் நம்ம இன்ட்ராகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய என்கொயரியினோட முடிவில் மற்ற தகவல்கள் உங்களுக்கு தரோம்.
எவ்வளோ கேஷ் மேடம்?
கேஷ் இன்னும் நம்ம எண்ணலை. இது ஜுடிஷியல் என்கொயரி சம்மந்தப்பட்டதுங்கிறனால அது எஸ்ஓசிலே இருக்கிறனால இப்போ ஜேஎம் இது பண்ணதுக்கு அப்புறமா என்கொயரி பண்ணதுக்கப்புறம் நம்ம கேஷை வந்து
கார் இருந்துச்சு மேடம், கார் இருந்துச்சு கண்டெய்னருக்குள்ள ஒயிட் கலர் காரு.
அதுதான் அந்த கிரேட்டா காரு திருச்சூர்ல வந்து அவங்க அஃபென்ஸுக்காக பயன்படுத்தினது. அந்த கார்ல போய் தான் அவங்க அந்த மூணு ஏடிஎம்லையும் இது பண்றாங்க. அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ், அந்த காரினுடைய தகவலின் அடிப்படையில தான் நம்ம வந்து கிரேட்டா காரை வந்து வெஹிக்கிள் செக் பண்றோம்.
மொத்தம் மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்க மேடம்?
இப்போ நம்ம க நம்ம வந்து மொத்தம் ஏழு பேர்.
ஏழு பேர் மேடம் மேடம்
ஏழு பேர்ல ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி இறந்துட்டாரு, ஒருத்தர் வந்து அடிபட்டு இதுல இருக்காரு, மிச்சம் அஞ்சு பேர் நம்ம கஸ்டடியில இருக்கோம், என்கொயர் பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், இவங்க மீது ஏதேனும் வழக்குகள் மேற்கு மண்டலத்தில் வழக்குகள், தமிழகத்தில் வழக்குகள் ஏதாவது இருக்குதுங்க மேடம்?
இல்ல, இவங்க மேல இப்போதைக்கு எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நாங்க சொல்ல முடியாது. இது செக் பண்ண வரைக்கும் இப்போதைக்கு என்கொயரியில இவங்க மேல இப்ப பர்டிகுலரா இந்த ஏழு பேர் மேல கிடையாது.
மேடம், ஏஜ்ல எப்படி மேடம்? ஏஜ் என்ன மேடம் உங்களுக்குலாம்?
என்னது? கிருஷ்ணகிரி ஏடிஎம் இதே மாதிரி நம்ம மேவத் அக்யூஸ்ட ரெண்டு பேர் ப்ரீவியஸ் கேசஸ்ல பிடிச்சிருக்கோம். இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு, என்ன மாதிரியான பிளானிங்ல வராங்க, இவங்க கான்டாக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது. அதாவது கிருஷ்ணகிரி எஸ்பி வந்திருக்காங்க, ஏற்கனவே நமக்கு கேசஸ் பெண்டிங் இருக்கிறனால விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு
ஏழு மாநிலங்கள் வந்து ஏழு மாநில போலீஸ் அதிகாரிகள் வந்து இப்ப விசாரணை வந்து உங்க கூட பங்கேற்றதா சொல்றாங்க.
ஏழு மாநில இதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுடைய இதுல இருந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்ப இருக்கிறோம், இருந்து எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். மேபி கேரளா அவங்களுடைய அக்யூஸ்ட்லயே அவங்களோட ஏடிஎம் பண்ணதுனால அவங்க வரலாம். இனி ஃபர்தரா இனிமே தான் தெரியும். இவங்கள அஞ்சு பேர் வந்து பல்வால் டிஸ்ட்ரிக்ட், ஹரியானா சேம் ஸ்டேட்டு. ரெண்டு பேர் வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு பக்கத்துல. கிருஷ்ணகிரி ஏடிஎம் இதே மாதிரி நம்ம மேவத் அக்யூஸ்ட ரெண்டு பேர் ப்ரீவியஸ் கேசஸ்ல பிடிச்சிருக்கோம். இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு, என்ன மாதிரியான பிளானிங்ல வராங்க, இவங்க கான்டாக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது. அதாவது கிருஷ்ணகிரி எஸ்பி வந்திருக்காங்க, ஏற்கனவே நமக்கு கேசஸ் பெண்டிங் இருக்கிறனால விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு
ஏழு மாநிலங்கள் வந்து தொடர்ந்து கொள்ளையடிச்சிட்டு வராங்க. ஏழு மாநில போலீஸ் அதிகாரிகள் வந்து இப்ப விசாரணை வந்து உங்க கூட பங்கேற்றதா சொல்றாங்க.
ஏழு மாநில இதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுடைய இதுல இருந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்ப இருக்கிறோம், இருந்து எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். மேபி கேரளா அவங்களுடைய அக்யூஸ்ட்லயே அவங்களோட ஏடிஎம் பண்ணதுனால அவங்க வரலாம். இனி ஃபர்தரா இனிமே தான் தெரியும். இவங்கள அஞ்சு பேர் வந்து பல்வால் டிஸ்ட்ரிக்ட், ஹரியானா சேம் ஸ்டேட்டு. ரெண்டு பேர் வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு பக்கத்துல.
மேடம், அதுல கன்னு வச்ச மாதிரி சொன்னாங்க மேடம்.
அவங்க வந்து உள்ள ஏற்கனவே கை துப்பாக்கியுடன்
இப்ப அதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க சயின்டிபிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம், என்ன இருக்கு அப்படிங்கறத. நம்ம அந்த வண்டியை டிஸ்டர்ப் பண்ணல, அது எல்லாமே என்கொயரியில தான் இது பண்ணும். இப்போ எஃப்ஐஆர் போட்டு நாங்க
காயமடைஞ்ச போலீசார் எப்ப மேடம் நல்லா இருக்காங்களா?
ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. ஒன்றும்
கேரளா போலீஸ் கிட்ட ஒப்படைக்க போகிறோமா இல்லை நம்மளே வழக்கு?
பவாரியா அப்படிங்கிறது இது கேட்டகரைஸ் பண்ண முடியாது, அது இதோட தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல.
தீவிரவாத கும்பலுக்கு இது தொடர்பு இருக்க மாதிரி
அந்த மாதிரி எல்லாம் இது கிடையாது.
இவங்க கேரளா போலீஸ் கிட்ட ஒப்படைக்க போகிறோமா இல்லை நம்மளே வழக்கு?
இல்லை, நம்ம நம்மளுடைய அக்கரன்ஸ்ல ரெண்டு மூணு வண்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இது இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதெல்லாம் நம்மளுடைய இப்போ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் தொடருவாங்க.
மேடம், இவங்க கேரளால இருந்தே கண்டெய்னர் லாரியில வராங்களா எப்படி?
இவங்க கேஷ் தவிர வேற ஜுவல்ஸ் ஏதாவது இருக்காங்க?
ஜுவல்ஸ் கிடையாது, ஒன்லி கேஷ்.
இவங்க அந்த பணம் அடிக்கிற ஆளுங்க மட்டுமா ஜுவல்ஸும்
ஆமா, இவங்களோட இதே வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய பணங்கள் பர்டிகுலரா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்பிஐ ஏடிஎம்ல எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய பணம் அங்கதான் அதிகமா லோட் பண்ணுவாங்க. அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க.
எந்த மாநிலம் நான்
மேடம், கண்டெய்னர் லாரி இப்போ கேரளால இருந்தே வருதா, எங்க இருந்து வருது மேடம்?
கண்டெய்னர் லாரி, அதாவது இவங்க எப்படி பிளான் பண்றாங்கன்னா, ஹரியானால இருந்து அவங்க கிளம்பி வராங்க, டெல்லியில இருந்து லோடு ஏற்றிட்டு சென்னை வராங்க. ஒரு டீம் வந்து சென்னை வராங்க கண்டெய்னர்ல, அவங்க லோட் அன்லோட் பண்றதுக்கு எந்த இடம் என்னங்கிறதெல்லாம் அப்புறம் நாங்கள் விசாரிச்சு சொல்றோம். இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா கிரேட்டா கார் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேர் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க அவங்களோட. இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, திருச்சூர்ல ஒருத்தர் ஏற்கனவே அவர் அங்க வந்து நிறைய இந்த இதெல்லாம் இது பண்றாங்க இல்லையா, கண்டெய்னர்ஸ் லோடெல்லாம் அன்லோட் பண்ண லோடிங் அன்லோட் பண்றதுனால திருச்சூர் ஏரியாவுக்கு இவங்க போறாங்க. அவங்க கூகுள் மேப்ல எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை டார்கெட் பண்ணி அங்கே போறாங்க. அங்கே போயிட்டு இந்த கண்டெய்னர் வந்து அது மெயின் இதுலயே இருந்துக்குது. கண்டெய்னர் அந்த எஸ்ஓசி எல்லாம் போறதில்ல, அங்கே ஏடிஎம் பக்கத்துலலாம் போறதில்ல. இந்த கிரேட்டா கார்ல இவங்க போய் அங்கிருந்து கேஷை எடுத்துட்டு திருப்பி வராங்க. கிரேட்டா கார் போயிடுது, கண்டெய்னரும் தனியாக தான் வருது. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கிரேட்டா காரை வந்து கண்டெய்னர்ல ஏற்றிட்டு எல்லாரும் ஒரே இதுல டிராவல் பண்றாங்க.
கேரளால ஏத்துறாங்களா தமிழ்நாட்டுல ஏத்துறாங்களா மேடம் காரு?
அது இனிமே தான் இது பண்ணணும். என்னது இல்ல, அது கூட்ஸ் இதுக்கு தான்
அந்த கண்டெய்னரை கூட்ஸ்க்கு பயன்படுத்த மாட்டாங்க.
இல்ல,
வருது.
ஓகே,
கூட்ஸுக்காக தான் போகுது.
அதை முடிச்சிட்டு திருப்பி அவங்க ஊருக்கு ரிட்டர்ன் போகும்போது இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா எம்டி வெஹிக்கில போறாங்க.
ஒரு ரிட்டர்ன் போகும்போது
மேம், கார் வந்து கண்டெய்னர்ல வந்து கேரளால வந்து ஏத்துறாங்களா தமிழ்நாட்டு நம்ம பார்டர்ல வந்து?
கேரளா
அது கேரளால தான் ஏத்திருக்கணும். இன்னும் கரெக்டான இது கேட்கணும்.
கேரளால
மேடம், ஏடிஎம்
கேரளா கேரளா தான்
தான் ஏற்றுறாங்க.
உடச்சி பணம் எடுக்கிறாங்களா இல்லை வெல்டிங் மிஷின் மூலிமா
அது. கட்டிங் தான், கேஸ் கட்டிங்.
வெல்டிங் மெஷின் மூலமா
கட்டிங் கேஸ்
இவங்களோட எம்ஓ வந்து கேஸ் கட்டிங் மூலமா தான் பண்றது.
கட் பண்ணி எடுக்க.
அந்த கேஸ் வெல்டர் வச்சு அது பணம் சேதாரமாகாத அளவுக்கு அவங்க வந்து மேல இருக்கக்கூடிய அந்த மூடியை கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய கேஷ் எடுக்கிறது தான் இவங்களோட எம்ஓ.
அந்த லாக்ல இருக்கா மேடம் அந்த கேஸ் கட்டிங்?
ஏன்னா அதெல்லாம் செக் பண்ணணும் எப்படி நாங்க
மேடம்,
இப்ப இந்த விபத்துகள்
பார்க்கணும்.
எவ்வளவு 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 நாளா இந்த மாதிரி கொள்ளையில ஈடுபட்டு இருக்காங்க?
மேடம், இப்ப இப்ப இந்த விபத்துகள் ஏற்பட்ட பின்னரே தான் இந்த கண்டெய்னர் லாரி பிடிக்கப்பட்டதா? இப்ப இருசக்கர
இல்ல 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 விபத்து ஏற்படுறதுக்கு முன்ன நம்ம பிடிச்சிருவோங்கிறனால அவன் ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ட்டா அவன் டிரைவ் பண்றான். ரொம்ப ரேஷா டிரைவ் பண்ணி போறான். முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலரோ காரோ எதையுமே அவன் பார்க்கல. அவனோட இன்டென்ஷன் தப்பிக்கணும்னு. அப்ப தப்பிக்கணும்னு போகும்போது இந்த வண்டிகள்லாம் விபத்துல இதாகுது, ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம பின்னாடி சேஸ் பண்ணிட்டு அவன் அங்கேயே நிக்கல. நம்ம குமாரபாளையம் ஜங்ஷன் பைபாஸ் ரோட்ல நிறுத்தும் போதே நிக்கலைங்கும் போது போலீஸ் வந்து எஸ்கேப் ஆனு அவன் ஸ்பீடப் பண்றான். ஸ்பீடா போயிட்டு அதுக்கப்புறம் சங்கரியில திரும்பி வரான். மறுபடியும் ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சு அவன் வெப்படை ரோடு வரான் இல்லையா? அப்படி வரும்போது இவன் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு you turn எடுக்கணும் இங்கே சொல்கிறாங்க. அந்த you turn எடுக்கிற இடத்துல இருந்த எல்லாத்தையுமே அவன் அடிக்கிறான். அதில் ரெண்டு டூ வீலர், ஒரு கார், ஒரு காரை வந்து ஒரு இரநூத்தம்பது மீட்டர் இழுத்துட்டு போனதை அவரே சொல்கிறாரு, அந்த பப்ளிக்கே சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து ஒரு இடத்துல அவனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த காசி என்ன என்ன சன்னியாசிப்பட்டியில ஸ்டாப் பண்ணி டிரைவரை செக்யூர் பண்ணிட்டு கேபின்ல இருக்கவங்களையும் செக்யூர் பண்ணிட்டு வண்டி எடுத்து நம்ம ஸ்டேஷன் கொண்டு வரோம்.
சன்னியாசி பட்டி
ஏன்னா அவன் திருச்சூர்லேருந்து வர்றது அப்படின்னு நம்மளும் டவுட் பண்ணி ஸ்டேஷன் கொண்டு வரோம். வர்ற வர்ற வழியில இந்த தோப்புக்காடு பக்கத்துல இந்த கண்டெய்னர்ல அவன் பின்னாடி அந்த சத்தத்தை கேட்டு கண்டெய்னர் உள்ளே இருந்து சவுண்ட் கேட்குது.
உள்ள கண்டெய்னருக்கு உள்ள இருக்க அந்த வண்டியில
அதை நம்ம சஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் வண்டி இதை நிறுத்தி செக் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
இப்ப இந்த கண்டெய்னர்
வண்டியோட உரிமையாளர்
Madam madam madam
லாரி
வண்டியோட உரிமையாளர் யாரு என்னன்னு தெரிஞ்சுதா மேடம்?
madam madam
இல்ல இவங்களே வண்டி திருட்டு வண்டியா இல்ல இது என்ன
என்னது வண்டி வந்து எப்பவுமே ரெகுலரா லோடுக்கு வந்து போக வேண்டிய ஒரு ஒரு ரெஜிஸ்டர்ட் வண்டி தான்.
மேடம் இறந்து போனவர் பேர் என்ன?
அது வந்து ஆக்சுவலா ஓபன்ல இருக்கு.
அவர் காயம்பட்டவர் பேர் என்ன?
என்னது
உள்ள கட்டிங் பண்ணி டோர் ஓபன் பண்ணி உள்ள போலாங்க. செப்பரேட்டா அதை யூஸ் பண்ற மாதிரி பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல அது அவங்க
திருடுறதுக்காக பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க.
அது வந்து அந்த காத்து போதுறதுக்காக அவங்க ஒரு கார்னர்ல அந்த மாதிரி வெட்டி வச்சிருப்பாங்க.
கீழே ஒரு இதெல்லாம் கட் பண்ணி உள்ள ஏர் போற இருக்க மாதிரிலாம் டிசைன் பண்ணியிருக்காங்க.
எவ்வளவு நாளா ஈடுபட்டு மேடம்?
அவங்களுக்கு தெரிஞ்சதா நடந்திருக்காங்க
இல்ல இன்னும் வந்து ஃபர்தரா இவங்க எங்க இருந்து வராங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் இனிமே தான் நாங்க வந்து தகவல் தெரிவிக்கணும்.
பக்கா இல்ல லாரி ஓனர்ஸ்
இப்போதைக்கு அவங்கள என்கொயர் பண்ணி மினிமம் இன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கோம். அடுத்த இதை முடிச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக
பப்ளிக்
மேடம், இப்ப இந்த கண்டெய்னர்
சொல்றோம்.
லாரி உரிமையாளர்கிட்ட நம்ம இதை பத்தி பேசியிருக்கோமா?
லாரி
எதுக்காக அவங்க
இனிமே தான் அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் இனிமே தான் பண்ணணும்.
இப்ப இந்த
தமிழகத்துல மேடம் தமிழகத்துல ஏதாவது அவங்க திட்டமிட்டு இருக்காங்களா இல்ல ஏற்கனவே ஏதாவது கொலையில் ஈடுபட்டு?
சி இவங்க வந்து ரேண்டமா வந்து ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவங்க சொல்றது இப்போதைக்கு சொல்ற தகவல் கூகுள் மேப்ல பார்ப்பாங்க, எங்க ஏடிஎம்ஸ் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்ஸா பாக்குறாங்க. பார்த்துட்டு அதுல கேஷ் இருக்குன்னு ட்ரை பண்றாங்க.
மேடம் இப்ப இந்த கண்டெய்னர் லாரி
Madam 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 madam
கார்ல ரெண்டு மூணு பதிவெண் பயன்படுத்துறதா சொல்றாங்க. உண்மையாலுமே அந்த வாகன பதிவெண்
இருங்க இருங்க, அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இனிமே தான். இப்பதான் எஸ்ஓசி முடிச்சிருக்கோம், ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கோம், எஃப்ஐஆர் அனுப்பியிருக்கோம். இனி சயின்டிஃபிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து கார் உள்ள என்ன பொருள் என்ன இருக்கு நிறைய அதில் தொடர் இது புலன் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறனால அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு கன்க்ளூசிவ் இது கொடுக்குறேன்.
madam madam
இந்த கண்டெய்னர் lorry madam இந்த கண்டெய்னர் லாரி
Haryana ஏதாச்சும் இன்ஜூரி ஆயிருக்கா? பப்ளிக்
பப்ளிக் இன்ஜுரி யாரும் கிடையாது.
இந்த மேடம்
மேடம் இறந்து போனவர்
ஒருத்தர் அந்த இதுல
இந்த
பேர் என்ன?
இன்ஜுரி ஆகி
ஒரு ஒருத்தர் மட்டும் அடிபட்டா சொன்னாரு, பட் ரொம்ப சீரியஸ் இன்ஜுரி கிடையாது.
இந்த கண்டெய்னர்.
ஒருத்தர்
மேடம் இறந்து போனவர் பேர் என்ன?
மேடம் ஹரியானா நம்பர் பதிவு கொண்ட பதிவெண்லாம் எடுத்திருக்காங்க.
காயம்பட்டவர் பேர் என்ன?
அது உண்மையாலுமே அது ஒரிஜினல் பதிவெண்களா என்னன்னு அதை நம்ம ஏதாவது
இல்ல அதான் அதை வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே உங்களுக்கு வெரிஃபை பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா ஃபேக்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்பரோ பேரோ இடமோ எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து கரெக்டாக கொடுக்கணும்.